என்ற பெருமையோடு என் தாய் தமிழ் உறவுகள் அத்துணை பேருக்கும் என் முத்தான பணிவான முதல் வணக்கம்.
அருமை அருமைம்மா. ஆ, ஆ, ஆ.
தமிழுக்கென்றே தன்னை அர்ப்பணித்து தமிழையே மூச்சாக கொண்டு தமிழ் திருமகன் நமது நடுவரையா அவர்களுக்கும் என் அணியினருக்கும் எதிரணியினருக்கும் ஒளிப்பதிவு சகோதரர்களுக்கும் என் புரட்சிகரமான வணக்கத்தை கூறிக்கொண்டு
ஆ. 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 அடாடாடா, நல்ல வார்த்தைம்மா. இது புரட்சி பெண், நல்லா கை தட்டலாம். ஆ, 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 ஆ.
என் தலைப்பிற்குள் நுழைகிறேன்.
ஆ, சரி.
மனிதனை மாமனிதனாக்குவது பக்தியா தொண்டா?
ஆ.
நடுவர் அவர்களே, நிச்சயமாக மனிதனை மாமனிதனாக்குவது தொண்டு உள்ளமே.
ஆ. ஆமாம்மா, நீங்க சொன்னா சரியாதாம்மா இருக்கும். ஆ.
ஓடி ஓடி உழைக்கணும்,
அடாடா. ஆ. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும், ஓடி ஓடி உழைக்கணும், காசுக்காக மனுஷன்.
ஓடி ஓடி உழைத்தால் பத்தாது, அதை ஊருக்கே கொடுக்க வேண்டும்.
ம். ஆ.
ஆடி பாடி நடந்தால் பத்தாது, அன்பாய் நாளும் வளர்க்கணும்.
ஆ, ஆ.
அதேதான் அனைத்து மனிதர்கள் உள்ளத்திலும் இன்று திகழ வேண்டும் என்று அன்றே வாலி ஐயா அவர்கள் தன் பாடல் வரிகளில் எழுதி வைத்துள்ளார்.
என்ன பாட்டுமா?
ஓடி ஓடி
ஆ, சரி. ஆ, சரி, சரி. ஆ, சரிம்மா. ஆ.
ஆ நம்ம சகோதரி சொன்னாங்க, அன்னதானம் கொடுக்கறதெல்லாம் வந்து ஏதோ பரிகாரம் பரிகாரம்னு சொன்னாங்க.
ஆ. ஆ. வேஸ்ட்டுன்னு உங்களுக்கு. ஆ, அவங்களுக்கு புரியாதுமா. ஆ.
அது அப்படி இல்லை நடுவர் அவர்களே,
இல்ல, அவங்க வீட்டுக்காரர் நிறைய சம்பாரிச்சு கொடுக்குறாரு. அன்னதானத்தினுடைய அருமை தெரியல அவங்களுக்கு.
தெரியல.
ஆ, எங்களை மாதிரி கோயில்ல போய் சுண்டல் வாங்கி சாப்பிட்டு பொங்கல் வாங்கி சாப்பிட்டு தான் அந்த அருமை தெரியும். ஆ.
நாம் எல்லாம் அனை அனைவரும் அறிந்த ஒரு புலமை பெற்ற தமிழ் கவிஞர், முண்டாசு கவிஞர் பாரதியார் வாழும் காலத்துல தனக்கோ தன் மனைவிக்கோ தன் மக்களுக்கோ ஒருவேளை உணவில்லாத போது கூட தன்னிடம் உதவி என்று கேட்டு வந்தவர்களுக்கு இல்லை என்று கூற மாட்டார், இல்லை என்று கூற மாட்டார்.
ஆ. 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 ஆ.
எப்படியாவது உதவி செய்து விடுவார்.
ஆ.
அதுதான் நடுவர் அவர்களே தானம். எதையும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வதுதான் தானம். அதற்காகத்தான் அவர் அவருடைய கவி வரிகளில் அன்றே எழுதி வைத்தார். இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம், தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அளித்திடுவோம் என்றார் பாரதி அன்றே.
அதான் அவரே சொல்றார், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே சொல்லடி சிவச புரிய நண்பா, யார் எங்கே வந்தாலும் பயமுறுத்தி பார்த்தாலும் அசராம சிரிச்சா அவ ஒதுங்கி போவாண்டா. அத்தனையும் போனாலும் லட்சியம்தான் வந்தாலும்.
அன்று பாரதி செய்ததுதான் தொண்டு.
ம்.
அவர் செய்த புனிதம் அவர் இறந்தும் இன்றும் பேசப்படுகிறது என்றால் அவர்தான் மனிதன், அவர்தான் மாமனிதன்.
ம்.
அவர் மாமனிதனாக பேசப்படுகிறார் என்றால் அவர் செய்த தொண்டே காரணமாக இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். கடவுள் ஏன் கல்லானான்?
அடடா, நல்ல அழகான பாட்டு. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லா.
இன்று கடவுள் கல்லாய் போய்விட்டான். மனித மன மனித மனதில் தொண்டு உள்ளம் கொண்டு மனிதம் உதவி செய்தால் அந்த கடவுளும் கல்லும் இன்று கடவுளாக மாறும். நடுவர் அவர்களே,
நல்லா அழகா சொன்னீங்க. ஆ, சொல்லுங்க.
சகோதரி இன்னொரு விஷயம் ஒண்ணு சொன்னாங்க.
ஆ, சொல்லு, என்ன சொன்னாங்க?
பக்தி என்பது இறைவன் மீது உள்ள காதல்.
ஆ, ஆ, ஆ,
காதல் எப்போ வரும்? ஒரு தூய மனதில் மீயன்பு இருக்கும் பொழுது காதல் வரும்.
ஆ,
அந்த மீயன்போ ஒரு தூய்மையான உள்ளமோ எப்பொழுது வரும்?
ஆ. எங்களுக்கு தெரிஞ்ச காதல் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, கல்லை கனியா எந்த எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே.
தொண்டு உள்ளம் இருந்தால் இறைவனே நம்மீது காதல் கொள்வார் என்பதில் துளியளவும் ஐயமில்லை நடுவர் அவர்களே.
ம். சரியா சொன்னீங்கம்மா.
அதாவது உண்டியல்ல போய் காணிக்கை போடுவதை விட பசிக்கும் ஒருவருக்கு உணவளித்து பார், அந்த இறைவனே உன்னை வந்து சேர்வார்.
ஆ. ஆ. அழகா சொன்னீங்க. அதான் வள்ளலார் கூட சொன்னார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் பசியினால் இளைத்தேன், வீடுதோர் இறந்தும் பசியராத அயர்ந்த வெற்றரை கண்டுள்ளம் துடித்தேன், ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இளைத்தவர் தம்மை கண்டு இளைத்தேன்னு பாரதியார் இது வள்ளலார் பாடினார். அதனாலதான் வ-, வடலூர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அணையாத அடுப்பு, பல பேர் பசி ஆற்றி கொண்டிருக்கிற அடுப்பு இன்னைக்கும் அணையாம இருக்குமா? ஆ.
அதேதாங்க ஐயா, நான் சொ நான் சொல்ல வந்ததை நீங்க சொல்லிட்டு என் வேலையை முடிச்சிட்டீங்க.
ம், ம். ஆவா? ஆ, ஆ.
சின்ன சின்ன பூக்கள் சிந்திய வேளை, அன்பு என்னும் நூலில் ஆகிய மாலை. அன்பு எனும் நூலில் ஆக்கிய மாலை. எப்போது நடுவர் அவர்களே அந்த அன்பு என்கின்றது பிறக்கிறது நமது உள்ளத்தில்? தொண்டு தொண்டு நம்மிடம் இருப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுத்து அவர்கள் வாழ்வதை நாம் பார்க்கும் பொழுது நமது மனது தூய்மையடைந்து அன்பு என்று ஒன்று பிறக்கிறது. இறக்கத்தான் போகிறோம், ஆனால் அதுவரை இரக்கத்தோடு இருப்போம் என்று நோபல் பரிசு பெற்ற அன்னை தெரசா அன்றே கூறினார். தொழுநோய்களை கூட சாகும் தருவாயில் தொட்டு தழுவி தன் மார்போடு அணைத்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சேவை செய்த பெண்மணி அன்னை தெரசா. அவர்கள் செய்த தொண்டை தவிர வேற ஏதாவது சிறந்த எடுத்துக்காட்டு வேண்டுமா நடுவர் அவர்களே?
அவசியமே இல்லைம்மா. ஆ ஆ
நன்றி நடுவர் அவர்களே. அதே போல் இன்று நம்ம இங்கு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோமே சாய்பாபா அவர்கள், ஒரு காலத்துல ஷீரடியில வீடு வீடா சென்று தானம் பெற்று, எப்படி தானம் பெற்று அவர் பிறருக்கு தானமாக வழங்குவதற்கு தான் வீடு வீடாக சென்று தானம் பெற்று அனைவருக்கும் தானம் வழங்குவார்.
ஆ ஆ ஆ
அந்த சாய்பாபாவை தான் நாம் இன்று வணங்கி இங்கு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
அழகா சொன்னீங்க. கர்நாடகா மகாராஷ்டிரா மாநிலத்துல அகமது நகர்ல ஷீரடிங்கிற இடத்துல பிறந்தவர்.
இல்ல பிறந்தவர்
இந்த நூற்றாண்டில் பிறந்த ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய அற்புதமான ஒரு யோகினா நம்முடைய சாய்பாபா தான் சொல்லலாம்.
சாய்பாபா.
ஆ ஆ
எதை நாம் இங்கு கொண்டு வந்தோம், எதை நாம் அங்கு கொண்டு செல்வோம்? பூமியில் வாழ்ந்து நீ அன்பில் பிறந்து வாழுவோம். நடுவர் அவர்களே, நாம் வரும்பொழுது எதையும் கொண்டு வரவில்லை, போகும் பொழுது குறைந்தது அன்பையாவது கொண்டு செல்ல வேண்டும். அதற்காகத்தான் அன்னை தெரசா அழகா கூறியிருப்பாங்க, இரு கை கூப்பிட்டு வணங்குவதை விட ஒரு கை நீட்டி தானம் செய், இரு கை வணங்கும் உன்னை கடவுளாக என்று அழகாக கூறியிருப்பார்.
அதான் அந்த அன்னை தெரசாட்ட நீங்க சொன்னதுனால அன்னை தெரசா பத்தி ஒரு செய்தியும் சொல்லலாம்.
ஆஹ் சொல்லுங்க நடுவர்.
அன்னை தெரசா ஒருத்தர் பெரிய பணக்காரர்கிட்ட போய் என்னுடைய தொழுநோயாளிகளுக்கும் என்னுடைய அனாதை குழந்தைகளுக்கும் ஏதாவது கொடுங்கன்னு கையேந்திரப்ப அந்த ஆளு பணக்காரரு அலட்சியமா அவர் கையில எச்ச துப்புனாராம். அப்ப உடனே அவர் என்னன்னா, அந்த வலது கையில எச்ச துப்புனது இது எனக்காக கொடுத்தீங்க, இந்த கையில வந்து என்னுடைய குழந்தைகளுக்காக கொடுங்கன்னு ஏந்தினாராம் கையை. அப்பதான் அந்த அந்த ஆணவம் பிடித்தவர் வந்து மனம் இறங்கி நான் செஞ்ச தவறுக்காக மன்னிப்பு கேட்டு நிறைய பொருட்களை கொடுத்ததா சொல்லுவாங்க. அதான் கருணையின் வடிவமாக இருந்தவர் அன்னை தெரசான்னு சொல்ல வர்றீங்கம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆ
கண்டிப்பா நடுவர் அவர்களே, அதாவது தொண்டு செய்தால் நிச்சயம் இன்று இல்லை, நாம் இறந்தும் உயிர் வாழ வேண்டும் என்றால் தொண்டு என்ற ஒன்றை நிச்சயம் செய்ய வேண்டும். நடுவர், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.
கேளுங்கம்மா.
நீங்க கோயிலுக்கு போவீங்களா?
ஆ போவோம்மா.
என்ன வேண்டிப்பீங்க கடவுள்கிட்ட?
என்ன வேணும், என் பொண்டாட்டி தொல்லை இல்லாம கொஞ்சம் பார்த்துக்கப்பா அப்படின்னு வேண்டுவேன்.
சகோதரி சொன்னாங்கல்ல, கோயிலுக்கு போனா தன்னோட கணவன் நல்லா இருக்கணும், பிள்ளை நல்லா இருக்கணும்.
ஆ. சும்மா அதெல்லாம் பீலா விடுறது. ஆ? அவங்க பாருங்க, அவர் வீட்டுல ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு அவரு. ஆ, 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 ஆ.
அது பீலாலாம் இல்ல, உண்மைதான். பக்தி உள்ளம் கொண்டவர்கள் கோயிலுக்கு போகும்போதோ பூஜை பண்ணும்போதோ தான் நல்லா இருக்கணும், தன் குடும்பம் நல்லா இருக்கணும், தன் மனைவி மக்கள் நல்லா இருக்கணும்னு வேண்டிப்போம்.
ஆ. ஆ. ஆ.
அதுல ஒரு சின்ன சுயநலம் இருக்கும்.
ஆ.
ஆனா தொண்டு உள்ளத்துல நிறைய சேவைகள் செய்யும் போது மனசுல நிறைய பொதுநலம் தான் இருக்கும்.
ஆ. அதான் ஒருத்தரை பத்தி அழகா சொன்னாங்க காசி ஆனந்தன் ஒரு கவிதையில, தொண்டு செய்து பழுத்த பழம் தூய சாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும்னு ஒரு ம்.
எனவே எனவே பக்தி உள்ளத்தை விட தொண்டு உள்ளத்திலே மனிதன் பிறக்கிறது என்று மனிதன் மாமனிதனாக மாறுவது தொண்டு உள்ளத்தில்.
ம். ம். ம்.
என் தொண்டே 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 என்று கூறிக்கொண்டு நல்வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னடா?